Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் கேரட்டும் பாலும் வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்வீட்டை ஒரு தடவை செய்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்கங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் 3 மீடியம் சைஸ் கேரட் எடுத்திருக்கேங்க. இப்போ இதோட தோலை சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த 3 கேரட்டையும் நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்ததும் அதோட நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கணும். 5 நிமிஷத்துலேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நெய்யில் வந்து கேரட் வதங்கி வரும்போது நல்லா வாசனை வரும். அந்த டைமில் கலரும் சேஞ்ச் ஆகி இருக்கும். பாருங்கள், முன்னாடி இருந்த கேரட்டுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கலர் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கேரட்டை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே பாத்திரத்தில் பால் சேர்த்துக்கிறேன். நமக்கு மொத்தமாக இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு 1/2 லிட்டர் பால் தேவை. நான் 400 ml பால் வந்து பாத்திரத்தில் சேர்த்துட்டு 100 ml பால் வந்து கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கப்போட அளவு வந்து 200 ml பிடிக்கும். இப்போ பால் நல்லா கொதி வந்ததும் இதோட நம்ம சீனி சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. நம்ம பால் எடுத்து அந்த கப்பில் 200 ml அளவு கப்பில் வந்து 3/4 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. அது கரெக்டாக இருக்கும். சீனியை இதோடு சேர்த்து நல்லா கரைஞ்சதும் இதோட நம்ம வதக்கி வச்சுருந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். கேரட் ஏற்கனவே நல்லா வதங்கி இருக்குது. இருந்தாலும் இந்த பாலில் வந்து கொஞ்ச நேரம் வேகும்போது அந்த இனிப்பு பால் எல்லாமே சேர்ந்து கேரட் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மட்டும் வெந்தால் போதும். அதுக்கு மேலே வேகணும்னு அவசியம் இல்லை. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான கார்ன்ஃப்ளவரை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த சோள மாவோட பாலை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த 1/2 கப் பாலை இதோடு சேர்த்து கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ கரைச்சி எடுத்து சோள மாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்க்கும்போது வந்து அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. பாலை சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, இல்லாட்டி ஒரே இடத்துல கட்டியாக வந்துடும். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நாம் கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா அது கொஞ்ச நேரத்துலையே இறுகி வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம கொஞ்ச நேரம் தான் கலந்து விட்டோம், அது எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு. இப்போ இதோட நம்ம 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு கலந்து விட்டோம்னா அது பாத்திரத்தில் ஒட்டாமல் அந்த மாதிரி நம்ம கலந்து விடும்போது வரும். இப்போ நல்லாவே இறுகி வந்திருக்கு பாருங்கள். தூக்கி விடும்போது வந்து இந்த மாதிரி ஸ்லோவாக தான் விழும். இது ஆறி வரும்போது இன்னும் கெட்டியாகும். இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு எல்லா இடமும் படுற மாதிரி தடவி எடுத்துக்கலாம். நமக்கு இப்போ ஸ்வீட் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தில் ஸ்வீட்டை சேர்த்துக்கலாம்.
இது இப்போ வெளியவே இருந்து நல்லா ஆறணும். ஆறி வந்ததும் மறுபடியும் நாம் கொஞ்ச நேரத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும்போது ஸ்வீட் நல்லா செட் ஆகி வந்துடும். இப்போ கொஞ்ச நேரமாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஸ்வீட்டை எடுத்தாச்சு. சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. பாலும் கேரட்டும் இருந்ததுன்னா நீங்களும் உடனே இந்த மாதிரி புட்டிங் ரெசிபி செய்து பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நாம் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். டக்குன்னு நீங்களும் பாலும் கேரட்டும் வச்சு இந்த ஸ்வீட் ரெசிபியை செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.